தற்போது ஒரு அண்மை செய்தி. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரம் தொடர்பாக கைதான 11 பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக 11 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்கள் அனைவரையும் தற்போது காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். காவலில் எடுத்து விசாரிப்பதற்காக அந்த 11 பேரையும் நீதிமன்றத்தில் காவல்துறையினர் ஆஜர்படுத்தியிருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட 11 பேரையும் 5 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி சிபிசிஐடி சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் அந்த 11 பேரும் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் இளையராஜா நம்மோடு இணைகிறார். வணக்கம் இளையராஜா, தற்போது இந்த கள்ளச்சாராயம் தொடர்பாக 11 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் அவர்கள் அனைவரும் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம், சேஷமுத்திரம், மாதவச்சேரி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் மெத்தனால் கலக்கப்பட்ட கள்ளச்சாராயம் அருந்தி தற்போது வரை 65 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த கள்ளச்சாராயம் விவகாரம் தொடர்பாக கள்ளக்குறிச்சி முந்தைய மாவட்ட ஆட்சியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டும், கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், முன்னாள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டும், அவரை தொடர்ந்து இதற்கு உடந்தையாக இருந்த கள்ளக்குறிச்சி காவல் ஆய்வாளர், கள்ளக்குறிச்சி காவல் உதவி ஆய்வாளர், மதுவிலக்கு பிரிவு உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட காவல்துறையினரை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு தமிழக அரசு உத்தரவிட்டு இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்தது. இந்த சிபிசிஐடி போலீசார் அதாவது இந்த வழக்கை தொடர்ந்து விசாரணை செய்ததில் இந்த கள்ளச்சாராயம் விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து 21 பேரை கைது செய்தனர். அந்த 21 பேரை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டு அவர்களான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் முக்கிய குற்றவாளிகளாக அதாவது 11 பேரை மட்டும் 5 நாட்கள் அதாவது காவலில் எடுத்து விசாரிக்க கடந்த வெள்ளிக்கிழமை அன்று கள்ளக்குறிச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் சிபிசிஐடி போலீசார் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட அதாவது கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ், அவரது மனைவி விஜயா, மாதேஷ், சிவகுமார், சின்னதுரை, நடுப்பையன், கதிரவன், கண்ணன், சக்திவேல், பென்சிலால், கௌதம் சந்த் ஜெயின் ஆகிய 11 பேரையும் 5 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மனு தாக்கல் செய்திருந்தனர். மேலும் அந்த மனுவானது இன்று விசாரணைக்கு வரும் என கூறி வந்த நிலையில் இந்த மனுவானது தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணைக்காக தற்போது 11 பேரையும் முக்கிய குற்றவாளிகளை சிபிசிஐடி போலீசார் தற்போது இங்கு ஆஜர்படுத்தி வரும் காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த விசாரணையானது இந்த 11 பேரையும் குற்றவியல் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தியுள்ளனர். இந்த விசாரணைக்கு பின்னரே எத்தனை நாட்கள் இவர்களை காவலில் எடுத்து விசாரிக்க நீதிபதி உத்தரவிடுகிறாரோ அதனை பொறுத்துதான் இந்த விசாரணையானது தெரிய வரும். தொடர்ந்து இந்த விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வந்தால் முக்கிய குற்றவாளிகளும் மேலும் கைது செய்ய வாய்ப்புள்ளதாக சிபிசிஐடி போலீசார் தெரிவித்து வருகின்றனர். ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.